ஒரு அஞ்சு வயசு பையன்கிட்ட அவங்க அம்மா ஒரு கேள்வி கேட்டாங்களாம். இந்த உலகத்துல நாம நிம்மதியா வாழணும்னா நம்ம உடம்புல இருக்கிற எந்த உறுப்பு முக்கியம் அப்படின்னு கேட்டாங்களாம். அவன் ரொம்ப சின்ன பையன் இல்லையா, அவனை சுத்தி கேட்கிற விதவிதமான சத்தங்கள் அவனுக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் ஆச்சரியத்தையும் கொடுத்துட்டு இருந்தது. உடனே அவன் காதுதான் நமக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னானா. அது தவறான விடைன்னு அம்மா சொன்னாங்களாம். உலகத்துல எத்தனையோ பேர் காது கேட்காதவங்க இருக்காங்களே, அவங்களும் மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க அப்படின்னு அம்மா சொன்னாங்களாம். இந்த கேள்விக்கான விடையை யோசிச்சு வை, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நான் கேட்கிறேன்னு சொல்லிட்டாங்களாம். அந்த பையன் இன்னும் கொஞ்சம் வளர்ந்து பெரியவனானான். மறுபடியும் அதே கேள்வி அம்மா அவன்கிட்ட கேட்டாங்களாம். இப்போ அவன் சுத்தி இருக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்து அனுபவிக்க ஆரம்பிச்சிருந்தான். அதனால ஒரு மனிதனுக்கு கண்கள் தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொன்னானாம். அம்மா அந்த விடையும் ஏத்துக்கல. கண்ணில்லாத எத்தனையோ பேர் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்களே, இந்த விடையும் தப்பு அப்படின்னு சொன்னாங்களாம். இன்னும் நல்லா யோசி அப்படின்னு அம்மா சொல்லி விட்டுட்டாங்களாம். அடிக்கடி அம்மா இந்த கேள்வியை கேட்கறதும் அவன் விதவிதமான விடைகளை சொல்றதும் அம்மா அந்த விடையை மறுக்கிறதும் வழக்கமா நடந்துகிட்டே இருந்தது. இப்படியே கொஞ்ச காலம் ஓடி போச்சு. அந்த பையன் அழகான இளைஞனா வளர்ந்துட்டான். ஒரு நாள் அவங்க வீட்டுல ஒரு மிகப்பெரிய சோகம் நிகழ்ந்தது. அவனுடைய தாத்தா இறந்து போயிட்டார். வீடு முழுக்க சோகம் நிரம்பி இருக்கிற அந்த தருணத்துல மறுபடியும் அதே கேள்விய அம்மா அந்த பையன்கிட்ட கேட்டாங்களாம். அவனுக்கு ஒரே ஆச்சரியம். எல்லாரும் இவ்வளவு சோகமா இருக்கிற சமயத்துல ஏன் அம்மா மறுபடியும் இந்த கேள்வியை கேட்கறாங்க அப்படின்னு யோசிச்சானா. அவனால எந்த பதிலும் சொல்ல முடியல. அப்ப அம்மா சொன்னாங்களா, இப்போ இந்த நேரத்துல என்னுடைய கேள்விக்கான விடையை நீ தெரிஞ்சுக்கணும். நம்ம உடல்ல ரொம்ப முக்கியமான உறுப்பு நம்மளுடைய தோள்கள் தான். நம்மை சேர்ந்தவர்கள் யாரு துயரத்துல இருந்தாலும் அவங்கள தாங்கிக்கிறதுக்கு நம்ம தோள்களை கொடுக்கிறோம் இல்லையா? தோள்கள் தான் நம்ம மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு ரொம்ப முக்கியமான உறுப்பு அப்படின்னு அம்மா சொன்னாங்களாம். நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு சமயத்துல மனமுடைஞ்சு போயிருக்கிற சமயத்துல யாராவது நமக்கு தோள் கொடுத்து தாங்கிக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு உணர்வு வரும். அந்த சமயத்துல யாராவது நமக்கு தோள் கொடுக்க தயாரா இருந்தா நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்கும். அதனால எப்பவும் அடுத்தவர்களுடைய துயரத்துக்கு தோள் கொடுக்க தயாரா இருக்கக்கூடிய மனிதனா நீ வாழணும்னு அம்மா அவனுக்கு சொன்னாங்களாம்.